சமூக வலைதளங்களில் காசர்கோடு வரை கேரளாவில் இருக்கக்கூடிய 14 மாவட்டங்களிலும் முல்லை பெரியாறு அணை உடையப் போவதாக செய்தியை கொண்டு சேர்த்திருக்கிறார்கள். 14 மாவட்டங்கள் கேரளா.
முல்லை பெரியாறு குறித்து அவதூறு பேசி வரும் கேரள அரசியல்வாதிகள். முல்லை பெரியாறு அணையை காக்க கோரி விவசாயிகள் அடையாள உண்ணாவிரத போராட்டம். உழவன் முரசு செய்திகள் வாசிப்பவர் வில்கேஷ் வெங்கடாச்சலம். தமிழ்நாடு கேரள எல்லையில் அமைந்துள்ள முல்லை பெரியாறு அணை 1893ஆம் ஆண்டு ஆங்கிலேயரான பென்னி குயிக் என்கிற இராணுவ அதிகாரியால் அவரது சொந்த பணத்தில் தமிழ்நாட்டின் தேனி, மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை, ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் உள்ள 2 லட்சம் ஏக்கர் விவசாய நிலங்கள் பயன்பெறுவதற்காக கட்டப்பட்டது. இந்த அணை மூலம் தேக்கப்படும் நீரானது 5 மாவட்டங்களின் குடிநீர் தேவையையும் பூர்த்தி செய்து வருகிறது. 130 ஆண்டுகளுக்கு மேலாகியும் அணையானது மிகவும் உறுதியுடன் உள்ளதாக ஆய்வாளர்கள் பலரும் கூறி வருகின்றனர். இதை உச்சநீதிமன்றமும் 2 முறை உறுதி செய்துள்ளது. இந்நிலையில் கேரளாவைச் சேர்ந்த நடிகரும் மத்திய இணையமைச்சருமான சுரேஷ் கோபி ஊடகங்களில் அணை குறித்து அவதூறு பரப்பி வருகிறார். இடுக்கி நாடாளுமன்ற உறுப்பினர் சூர்யா கோஸ் என்பவர் அணையானது இடியும் நிலையில் உள்ளதாகவும் புதிய அணை கட்ட வேண்டும் என்றும் சில நாட்களுக்கு முன்பு நாடாளுமன்றத்தில் பேசியுள்ளார். அது மட்டுமல்லாமல் கேரளாவைச் சேர்ந்த சிலர் சமூக வலைத்தளங்களிலும் அவ்வாறே பொய் பிரச்சாரம் செய்து வருகின்றனர். இந்த பொய் பிரச்சாரமானது கேரள தமிழ்நாடு இடையேயான சமூக நல்லிணக்கத்தை சீர்குலைக்கும் விதமாக உள்ளதால் முல்லை பெரியாறு அணை குறித்து அவதூறு பரப்பி வரும் கேரள அரசியல்வாதிகளை கண்டித்தும் பெரியாறு அணையை காக்க கோரியும் அடையாள உண்ணாவிரத போராட்டம் நேற்று 24/8/2024 தேனி மாவட்டம் உத்தமபாளையத்தில் பெரியார் வைகை பாசன விவசாயிகள் சங்கம் மற்றும் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் காலை 9 மணி முதல் மாலை 5 மணி வரை நடைபெற்றது. போராட்டத்திற்கு பெரியாறு வைகை பாசன விவசாயிகள் சங்கத்தின் தலைவர் பொன்காட்சி கண்ணன் தலைமை வகித்தார். வழிகாட்டுக்குழு தலைவர் சலேத்து போராட்டத்தை துவக்கி வைத்தார். ஒருங்கிணைப்பாளர் பென்னிகுயிக் பாலசிங்கம் பருவமழை தொடங்கினாலே முல்லை பெரியாறு அணை உடையப்போகிறது என பொய் பிரச்சாரம் செய்கின்றனர். மேலும் வயநாட்டில் நடைபெற்ற நிலச்சரிவு சம்பவத்தை திசை மாற்றும் நோக்கத்தோடே கேரளா அரசியல்வாதிகள் இவ்வாறு அவதூறு பரப்புகின்றனர் என பேசினார்.
இடுக்கி, பத்தனம்திட்டா, கோட்டயம், ஆலப்புழா, எர்ணாகுளம் என்று இந்த 5 மாவட்டங்கள் தான் முல்லை பெரியாறு அணையை பற்றி தெரியும். ஆனால் இன்றைக்கு சமூக வலைதளங்களில் காசர்கோடு வரை கேரளாவில் இருக்கக்கூடிய 14 மாவட்டங்களிலும் முல்லை பெரியாறு அணை உடையப் போவதாக செய்தியை கொண்டு சேர்த்திருக்கிறார்கள். 14 மாவட்டங்கள் கேரளாவில். அந்த முல்லை பெரியாறு அணை உடையுமா என்று கேட்டால் அறிவியல் சொல்கிறது அது உடையாது என்று சொல்கிறது. வரலாறு சொல்கிறது அது உடையாது என்று சொல்கிறது. கேரளாவில் ரசல் ஜெயின் ஒரு வக்கீல் இருக்கார். அவர் சொல்றாரு, கடந்த ஆண்டு ஜூலை மாதம் 8ஆம் தேதி 9ஆம் தேதி காலை 10 மணிக்கு தொடுபுழாவிற்குள் தண்ணீர் விழ போகிறது, மக்களே நீங்க என்ன செய்யுங்க, ஊரை விட்டு காலி செய்து ஓடுங்கள்.
அப்படின்னு சொன்னார். ஒரு பெரிய அறிவாளி கேரளாவில். மறுநாள் அணை உடைந்ததா? உடையல, அது உடையாது. காரணம், அந்த அணையை கட்டியவன் மனிதன் அல்ல, அவன் கடவுள். பெண்ணிற்கு என்பவன் ஒரு மனிதன் அல்ல, அவன் கடவுள். அந்த கடவுள் கட்டிய அணை என்பதால் அது உடையாது. எப்படி உடையும்? உடைத்திருக்க வேண்டும் என்று சொன்னால் நீ எப்ப சொன்ன? 1979ஆம் ஆண்டு சொன்ன அணை உடைய போவதாக. 79 இன்னைக்கு வருஷம் என்னாச்சு? அணையே உடையல. 45 ஆண்டுகளாக ஒரு பொய்யை சொல்லிக் கொண்டே இருக்கிறாய். போய வருஷையும் தாண்டி விட்டார்கள். 45 வருஷமா அணை உடைய போவதாக சொல்கிறாய். அணையில ஒரு சின்ன கீறல் கூட இல்லை, ஒரு சின்ன கீறல் கூட இல்லை. காரணம், அது கட்டப்பட்ட விதம், அது கட்டப்பட்ட விதம். அதனால் அந்த அணை உடையாது.
இந்த அரசாங்கம் கேட்க வேண்டிய கேள்விகளை கேட்க தவறுகிறது என்ற நோக்கத்தில் தான் இன்னைக்கு vivasayi இந்த அரசாங்கத்துக்கு நினைவூட்டுவதற்காக தான் இன்னைக்கு உண்ணாவிரதம். ஏனென்றால் இந்த அரசு தமிழக மக்களை வஞ்சிக்கிறது. தமிழக அரசுக்கு எதிராக, தமிழக மக்களுக்கு எதிராக கேரளாவில் சட்டத்துக்கு புறம்பாக பேசுகிறவர்கள் மீது கேரள அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணும். அந்த கேரள அரசாங்கம் அந்த சட்டத்துக்கு புறம்பாக பேசுகின்ற, அணையை இடிப்போம் என்று பேசுகின்ற கயவர்களை, விசமிகளை கைது செய்யணும். தமிழக அரசு அழுத்தம் கொடுக்கணுன்றதுக்காக இந்த கோரிக்கை உண்ணாவிரதம். இங்க இருக்கிற வந்த போராட்டத்துக்கு வந்த பூரா யாரும் எம்பி எம்எல்ஏ ஆகணும், இல்ல லாபம் வந்துடும், கமிஷன் வந்துடும், கான்ட்ராக்டுக்காரன் காசு கொடுத்துருவாங்க இல்ல. இந்த தேசம், இந்த மக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், வாழ்வாதாரம் பாதுகாக்கப்பட வேண்டும்.
எங்கிருந்தோ வந்து இந்த 5 மாவட்ட மக்களுடைய துயரத்தை துடைக்க வேண்டும் என்ற உன்னத நோக்கத்தோடு இந்த அணை கட்டப்பட்டது. ஏதாவது ஒரு முறை சிறிய சேதம் ஏற்பட்டிருக்கிறதா, நீர்க்கசிவு ஏற்பட்டிருக்கிறதா? எதுவுமே இல்லாத போது ஏன் அந்த அணையை உடைக்க வேண்டும்? அந்த அணையை உடைப்பதால் கேரள அரசுக்கு என்ன நன்மை விளைவிக்கப் போகிறது? எதையுமே சிந்திக்காமல் தாங்கள் சொல்லிய கருத்தை நிலைநிறுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இங்கே இருக்கிற அரசு மௌனம் காத்துக் கொண்டிருக்கிறது.
முல்லை பெரியாறு அணை பலம் இழந்து விட்டது, அதை உடைக்க வேண்டும் என கேரளாவில் அவர்கள் பேசுகிறார்கள், நாம் தமிழ்நாட்டில் பேசுகிறோம். ஆனால் இந்த பிரச்சனை நாடாளுமன்றத்திலே பேசப்படும் போது நாம் தேர்ந்தெடுத்து அனுப்பிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள் என்பதுதான் நம்மிடம் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்வி. ஏனென்றால் நாம் இருக்கிறது ஒரு மக்களாட்சி நாடு. ஒரு அரசியலமைப்பு சட்டத்துக்கு கீழே நிர்வாகம் என்று தனியாக இருக்கிறது, நீதித்துறை இருக்கிறது, பத்திரிகை துறை ஊடகம் இருக்கிறது. நமக்கான பிரதிநிதிகளாகத்தான் சட்டமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். ஆக இந்த தமிழ்நாட்டுக்கு எதிரான இந்த பிரச்சனை எழுப்பப்படும் போது இந்த முல்லை பெரியாறு சம்பந்தப்பட்ட 5 மாவட்டங்களிலே இருக்கக்கூடிய 6 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அங்கேதான் நாடாளுமன்றத்தில் இருந்திருக்கிறார்கள். அப்ப அவர்கள் என்ன பேசினார்கள்? தமிழ்நாட்டிலிருந்து ஒரு அரசியல் கட்சி தலைமையாவது ஒரு கண்டன அறிக்கை கொடுத்ததா? யோசித்து பாருங்க. அங்க இருக்கக்கூடிய மத்திய இணையமைச்சர் பேசுறாரு, அரசியல் கட்சி தலைவர்கள் பேசுறாங்க, நீர்வளத்துறை அமைச்சர் இந்த அவதூறு போராட்டத்திலேயே கேரளாவோட நீர்வளத்துறை அமைச்சர் போய் கலந்து கொண்டு பேசிட்டு வர்றாரு. ஆனா நம்ம நீர்வளத்துறை அமைச்சர் என்ன பண்றாரு? வயநாட்டுல ஒரு பிரச்சனை வந்துச்சு, அந்த மண் சரிவுக்கு என்ன காரணம்? அங்க இருக்கக்கூடிய சாலியாறு அதிகப்படியான மழை காரணமாக, பெரு வெள்ளம் காரணமாக பொங்கி வலிந்து ஆட்டை உடைச்சிட்டு அது வேறு பாதை எடுக்கிறது. அந்த வேறு பாதை எடுக்கும் போதுதான் ஊரை பூரா அடிச்சுட்டு ஆறு பிரவாகம் எடுத்து போய் தான் அந்த நிலச்சரிவு ஏற்பட்டது. இந்த சாலியாறு எங்க உற்பத்தி ஆகுது? நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற நீலகிரி மாவட்டத்தில் கூடலூர் தாலுக்காவில் உற்பத்தி ஆகுது. அதுக்கு அங்க பேர் என்ன? பாண்டியாறு புன்னம்புழாவை இணைஞ்சு போய் தான் கேரளாவில் சாலியாறு மாறுது. அந்த சாலியாத்துக்கு ஒரு ஏக்கர் ஆயக்கட்டு நிலமோ பாசனமோ ஒன்றும் கிடையாது, குடிநீர் தேவைக்கு மட்டும்தான். அதுல அந்த ஆற்றுல போற தண்ணி 99% கடலுக்கு தான் போகுது. 1960ல இருந்து நம்ம பாண்டியாறு புன்னம்புழா திட்டத்தை நிறைவேற்றி காய்ந்து கிடக்கக்கூடிய அந்த ஈரோடு மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், திருப்பூர் மாவட்டங்கள் தண்ணியை கொண்டு வா, கீழ்பவானியோடு இணைச்சிரு, மோயாரோடு இணைக்க வேண்டும் என காமராஜர் காலத்தில் இருந்து திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டு கேரளாவோட பேசிக்கிட்டே இருக்கிறோம். அப்போ இந்த திட்டத்துக்கு அனுமதி கொடுத்திருந்தா அந்த வெள்ளத்தின் ஒரு பகுதி தமிழ்நாட்டில் திருப்பப்பட்டிருக்கும். திருப்பப்பட்டிருந்தா அந்த வெள்ளம் அங்க வந்திருக்காதா? நிலச்சரிவு ஏற்பட்டிருக்காதல்ல? 500 மலையாளி இறந்திருக்க மாட்டாங்கல்ல? அப்ப இந்த மலையாள நாட்டு மக்களை தண்ணி தமிழ்நாட்டுக்கு கொடுக்க கூடாதுன்னு திசை திருப்பியது யார்? அங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள். முல்லை பெரியாறுல நாம அந்த அணை இருந்தது அப்படின்னா நேரடியா பெருவெள்ளம் வருங்கிறான். ஒரு குறைந்தபட்சம் 10 TMC தண்ணி தான் அந்த கொள்ளளவு. கீழே 70 TMCல இடுக்கி இருக்குது. இதை விட 6 மடங்கு அதிக கொள்ளளவு கொண்ட இடுக்கி அணை தான் நிலநடுக்க பகுதியில் அமைந்திருக்கிறது என்பதை உலக வங்கி சொல்லி இருக்கிறது, நாம சொல்லல என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். இடுக்கி அணை உடைஞ்சதுன்னா 5 மாவட்டம் காணாம போகும் உண்மை. நீங்க அணைகளுக்காக உலகளாவிய அமைப்புகள் 2 இருக்குது. ஒன்னு 1925 உருவாக்கப்பட்ட அமைப்பு, அது இன்டர்நேஷனல் லார்ஜர் டேம் கன்வர்சேஷன். ரெண்டாவது உலக வங்கி. ஏன்னா இன்னைக்கு உலகம் பூராவும் நிறைய நீர்மின் திட்டங்கள், அணைகள் எல்லாமே உலக வங்கியோட பணத்தை வாங்கி தான் செயல்படுத்துறாங்க. அப்ப அவங்களுக்கு அணைகளில அது அணைகள் சரியா இருக்கா, மதகு சரியா இருக்கா, 30 ஆண்டுகளுக்கு ஒருக்க மதகுகளை பூரா சிஸ்டத்தை பூரா மாத்தணும், நீர் கசிவு எவ்வளவு இருக்குன்னு வருஷந்தோறும் கொஞ்சம் ஆய்வு பண்றான். ஆய்வு பண்ணி அப்ப இதை பலப்படுத்துங்கிறான், கரைகளை பலப்படுத்துங்கிறான், பல்வேறு திட்டங்களை பரிந்துரைக்கிறார்கள். எந்தெந்த அணைகள் அபாயத்தில் இருக்குது அப்படிங்கிறான். உலகளாவிய பட்டியலிருந்து நம்ம நாட்டு பட்டியல் வரைக்கும் இருக்குது. அபாய கட்டத்தில் இருக்கக்கூடிய அணைகள் பட்டியல்ல முல்லை பெரியாறு அணைங்கிற பேரை இடம்பெறவில்லை என்பதை நாம் உற்று கவனிக்க வேண்டும். கேரளாவில் சொல்றோம் அணை அபாய கட்டத்தில் இருக்குது, அணை கட்டி 100 ஆண்டுகளை கடந்து விட்டது, இடிஞ்சிரும், இடிஞ்சு போச்சு, தண்ணி வந்துட்டு இருக்குது, கேரளா மூழ்கி போச்சுங்கிறான். ஆனால் உலக அளவிலே அணைகளை கண்காணிக்கக்கூடிய உலகளாவிய அமைப்பு உலக வங்கிக்கு கீழே இயங்கிக் கொண்டிருக்கிறது. அவன் ஒரு முறை கூட முல்லை பெரியாறு அணையை பலப்படுத்த வேண்டும், பராமரிக்க வேண்டும், அது பலவீனமாக இருக்குன்னு ஒரு இடத்துல கூட அவன் சொல்லவில்லை. யோசித்துப்பார். ஆக இந்தியாவில் இயங்கக்கூடிய நாட்டினுடைய உயர்ந்த நீதி அமைப்பு உச்ச நீதிமன்றம் 2 முறை, இரண்டாவது முறை 5 நீதிபதிகள் கொண்ட ஆணையம். அது ஏ சார்ந்த நீதி தலைமை, தமிழ்நாட்டின் சார்பில் ஐயா லட்சுமணன், ஏ ஆர் லட்சுமணன், அங்க ஐயா KT Thomas, 2 பேரும் சேர்ந்து பல்வேறு துணை குழுக்கள்லாம் உருவாக்கப்பட்டு 4 கேள்விகளுக்கு விடை காணப்பட்டது. ஒரு கேள்வி 2 கேள்வி இல்லை. ஒண்ணு, இங்கே பெருமழை பெய்யும் போது முல்லை பெரியார் அணை பகுதியில நீர் எவ்வளவு உயரும், எவ்வளவு விரியும் என்பது குறித்து ஆய்வு நடத்தப்பட்டது. அடுத்ததாக நீர் கசிவு கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிறதா, தொடர்ந்து கண்காணிக்கப்படுகிறதா என்பதற்கும் குழு அமைத்து தீர்வு காணப்பட்டது. அங்கு இருக்கக்கூடிய கட்டுமானங்கள், அங்க உள்ள இருக்கிற கம்பி, சிமெண்ட், சுருங்கி, சுண்ணாம்பு, எல்லா கட்டுமானங்கள் குறித்தும் துணை குழுக்கள் அமைத்து ஆய்வு செய்யப்பட்டது. எல்லா குழுக்களுமே அணை பலமாக இருக்கிறது, பலமாக இருக்கிறது தான் சொல்லியிருக்காங்க. அது தீர்ப்புல ஒரு இலக்கு விடாம பதிவு செய்யப்பட்டிருக்கு. இருந்தாலும் கேரளாவின் சார்பில் இடம்பெற்றிருந்த நீதிபதி, அவர் உச்சநீதிமன்ற நீதிபதியாக இருந்தார், அவர் பேர் KT Thomas. அவருக்கு அப்பவும் ஒரு சந்தேகம் வருது. அவரு போய் என்ன பண்றாரு, KC Thomas அப்படிங்கிற ஒரு பொறியாளர், அவர் இன்னைக்கு நேரத்தில் அவர் மத்திய நீர்வள ஆணையத்தினுடைய பொறியியல் நிபுணராக இருந்தவர். முதல் சுற்றிலேயே இந்த பிரச்சனை 1979 எழுந்த போது அதை ஆய்வு செய்து அணை பலமாக இருக்கிறது என அறிக்கை கொடுத்தவர். அவரை போய் நீதிபதி சந்திச்சு அவர்கிட்ட கருத்து கேட்கிறார். அப்போ நீதிபதி அவர் சொல்றார், பொறியாளர் சொல்றாரு, ஐயா, இந்த அணை 1984 முழுமையாக மறுகட்டுமானம் செய்யப்பட்டு விட்டது. இரண்டு பக்கமும் காங்கிரீட் சுவர்களை எழுப்பி அதுவும் பழைய கட்டுமானமும் இணைத்து ஒன்றோடு ஒன்று பிணைக்கப்பட்டிருக்கிறது. தற்போது கட்டப்பட்டிருக்கக்கூடிய காங்கிரீட் அணைகளை விட அந்த அணை பலமாக இருக்கிறதுன்னு சொன்னார். சொன்னதோடு இன்னொன்று உதாரணம் சொன்னார். இன்னைக்கு எனக்கு 80-85 வயசு ஆகி போச்சு, எனக்கு மட்டும் 50 வயசா இருந்தா அந்த முல்லை பெரியார் அணைக்கிற நானே 5 ஏக்கர் வாங்கி விவசாயம் பண்ணி வாழ்ந்து காட்டுவேன்னு சொன்ன ஒரு மலையாளி நம்மிடம் இருக்கிறார் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும்.
போராட்டத்தில் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் நிறுவனர் வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி, மாநில பொதுச் செயலாளர் சு. முத்து விஸ்வநாதன், மாநில துணை பொதுச் செயலாளர் நேதாஜி, 58 கிராம கால்வாய் விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினர், தமிழ்நாடு விவசாய சங்கங்களின் கூட்டு இயக்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் ரவீந்திரன், கம்பம் பள்ளத்தாக்கு விவசாயிகள் சங்க தலைவர் நாராயணசாமி, கடைமடை ராமநாதபுரம் விவசாயிகள் சங்க தலைவர் அழகர்சாமி பாண்டியன், கட்சி சார்பற்ற விவசாயிகள் சங்க தேனி மாவட்ட தலைவர் சிவனாண்டி, பெரியாறு வைகை பாசன விவசாயிகள் சங்க முனைவர் செயலாளர் சாமிநாதன், மேகமலை ஜெயக்குமார், கூடலூர் ராஜீவ்காந்தி, தேனி மாவட்ட பொறுப்பாளர்கள் சுப்பையா, பழனிசாமி, சரவணகுமார், ராஜா, மருத்துவர் நீலவண்ண நாகராஜா, கடமலைக்குண்டு வேல்முருகன், நில வணிகர் சங்க தேனி மாவட்ட தலைவர் மனோகரன், ஆதித்தமிழர் பேரவை கம்பம் நகர செயலாளர் அதியர் மணி, அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கம்பம் நகர செயலாளர் அறிவழகன், பென்னிகுவிக் ஆண்கள் சங்க தலைவர் நடராஜன், சிவகங்கை நாராயணன், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் உசிலம்பட்டி ஒன்றிய அவைத்தலைவர் தமிழ்ச்செல்வன், ஒன்றிய செயலாளர்கள் முருகன், சின்னன், வழக்கறிஞர் போஸ் ஆகியோர் உட்பட 150க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். போராட்டத்தில் நாடாளுமன்றத்தில் கேரள நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முல்லைப்பெரியாறு அணை குறித்து அவதூறு பரப்பிய போது எவ்வித பதிலடியும் கொடுக்காமல் அமைதியாக வேடிக்கை பார்த்த தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு கண்டனம் தெரிவிக்கப்பட்டது. எதிர்காலத்தில் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இதே போன்று செய்வார்களே ஆனால் அவர்களது வீட்டின் முன்பு தொடர்ச்சியாக போராட்டங்கள் நடத்தப்படும் என்றும் தீர்மானிக்கப்பட்டது.